ரொம்ப நாளாக சளி இருமல் பிரச்சனை இருக்குது, நெஞ்சு சளி அதிகமாக இருக்குது, இருமுனா சளி நிறைய வருது, ஆஸ்துமா பிரச்சனை இருக்குது, இந்த மாதிரி தொந்தரவு இருக்கிறவங்க அதை சரி பண்ணிக்கிறதுக்கு ஒரு நல்ல கஷாயம் பார்க்கலாம். அது என்ன அப்படின்னா ஆடாதொடை இலைகள். ஒரு மண் சட்டியில் ஒரு 3 ஆடாதொடை இலைகள் எடுத்து நல்லா பிச்சு போட்டுக்கோங்க. அது கூட ஒரு 2 டீஸ்பூன் தேன் மிக்ஸ் பண்ணி அந்த இலைகளை நல்லா வதக்கிக்கோங்க. அது கூட ஒரு 2 கிராம் அளவுக்கு அதிமதுரம் எடுத்து இடித்து போட்டுக்கோங்க. கூட 1 கிராம் அளவுக்கு திப்பிலி, ஒரு கிராம் அளவுக்கு அரத்தை, இது ரெண்டையும் இடித்து போட்டுக்கோங்க. இதில் 4 டம்ளர் தண்ணி விட்டு நல்லா கொதிக்க வச்சு 1 டம்ளர் ஆனதுக்கப்புறம் வடிகட்டி எடுத்துக்கோங்க. இந்த கஷாயம் ஒரு நாளைக்கு 2 வேளை, காலையில் எம்டி ஸ்டொமக்கில் ஒரு டைம், மாலை ஒரு டைம். இதை நீங்கள் ரெகுலராக குடிச்சிட்டே வரீங்க அப்படின்னா உங்களுடைய இந்த சளி இருமல் பிரச்சனை நல்லாவே குறையும். ட்ரை பண்ணி பாருங்கள்.
உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். இந்த மாதிரி ஹெல்த் டிப்ஸ் வீடியோ உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும் அப்படின்றவங்க இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.